கிளவுட் கம்ப்யூட்டிங் மற்றும் டெவாப்ஸில் முழுமையாக தேர்ச்சி பெற ஆர்வம் உள்ளவரா நீங்கள்? இந்தியாவிலேயே முதல் முறையாக இகாஸ் கிளவுட் 1-to-1 மற்றும் குழு முறையிலும் அனுபவம் மிக்க பயிற்சியாளர்களால் ஆன்லைன் வழியாக வகுப்புகளை வழங்குகிறது. தினசரி மற்றும் வாராந்திர பயிற்சி வகுப்புகள் மூலம் கிளவுட் மற்றும் டெவாப்ஸ் சான்றிதழ்களை பெறலாம். மேலும் தொடர்பு கொள்ள www.ekascloud.com என்ற இணையதளத்தில் பார்வையிடுங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். அமலாக்கத்துறை டாஸ்மாக் முறைகேடு தொடர்பாக நடத்திய அதிரடியான சோதனைக்கு பிறகு தமிழ்நாட்டு மீடியாக்களையும் சோசியல் மீடியாக்களையும் சில பினாமிகளுடைய பெயர்கள் அடிபட துவங்கிக்குது. இவங்க தான் டெண்டர்ல முறைகேடு பண்ணாங்க, இவங்க மூலியமா பணம் இவங்க கிட்ட போச்சு அப்படிங்கிற செய்திகள்லாம் வர துவங்கி இருக்கிறது. குறிப்பா பிடிஆருடைய ஆடியோ சொன்னது போல சபரீசனும் உதயநிதி ஸ்டாலினும் சேர்ந்து 30,000 கோடியை ஓராண்டில் அடிச்சிட்டாங்க, அந்த பணத்தை என்ன பண்ணுனே தெரியல அப்படின்னு சொல்லி ஒரு ஆடியோ. அந்த ஆடியோல இருக்கிற செய்தி உண்மையா பொய்யாங்கிறத தாண்டி இப்படி நடந்திருக்க 100 விழுக்காடு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா அப்படி கனிம வளத்துல, டாஸ்மாக்ல, ரேஷன் கடையில், அப்புறம் டாய்லெட்டில், இன்று சாஃப்ட்வேரில், பள்ளிக்கல்வித்துறையில் எல்லா துறையிலும் முறைகேடு நடந்திருப்பதாக அமலாக்கத்துறை சொல்லி, குறிப்பாக டாஸ்மாக்கில் பாட்டிலுக்கு 10 ரூபா வாங்கினதுல மட்டுமே 1000 கோடி ரூபாய் முறைகேடு நடந்ததாக அமலாக்கத்துறை கண்டுபிடிச்சது மட்டும் 1000 கோடி, கண்டுபிடிக்காத பலாயிரம் கோடி. டாஸ்மாக்கில் மொத்தமாக 1 லட்சம் கோடிக்கு மேலே ஊழல் நடந்திருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. டாஸ்மாக் வருமானம் ஆண்டுக்கு 50,000 கோடினா அதெல்லாம் தாண்டி மொத்தமாக தலைமை குடும்பத்திற்கு இப்படி பணங்கள் போயிருக்குன்னு சொல்றாங்க. அப்ப இந்த பணம் எங்க இன்வெஸ்ட்மெண்ட் செய்யப்படுது?
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 7550014440.
நாம பேசுறது வெறும் அம்புகளை மட்டும்தான். கொரியர் பாய்ஸை பத்தி பேசிட்டு இருக்கோம். ரத்தீஸ், ஆகாசு, அப்புறம் வந்து விக்ரம், ஜுஜுன்னு யார் யாரோ பேரே சொல்றாங்க. ஆனா இவங்கெல்லாம் அம்பு, சுஜூபி. மெயின் பிக்சர் யாரு, இந்த பணம் எங்க போயிருக்கு, யார் பெனிஃபிஷரி அப்படின்னு பார்த்தா இந்த பரபரப்புல ஒரு நிறுவனத்துடைய பெயர் அடிபட தொடங்கியது. திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு குறிப்பிட்ட கன்ஸ்ட்ரக்ஷன் நிறுவனத்துல திமுகவுடைய சபரீசன் உடைய பணம் இன்வெஸ்ட்மெண்ட் செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னாங்க. ஆனா சபரீசனுடைய பணம் ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் நிறுவனத்தை இன்வெஸ்ட்மெண்ட் செய்யப்பட்டது உண்மைதான். ஆனா இவங்க அடிச்சது வேற ஒரு நிறுவனத்தை. அந்த நிறுவனத்தில் இவங்க பணம் இன்வெஸ்ட் செய்யப்படலை, அந்த நிறுவனத்துக்கும் இவங்களுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. ஆனா இன்னொரு நிறுவனம் அபரீதமாக இந்த 4 ஆண்டு காலத்துல வளர்ச்சி அடைந்திருக்கிறது. அந்த நிறுவனம் சபரீசனுக்கு மட்டும் இல்ல, முன்னாள் முதலமைச்சர்கள் 2 பேருக்கும் நெருக்கம், இந்நாள் முதலமைச்சருக்கு நெருக்கம், இந்நாள் முதலமைச்சருடைய நிழல் உலக முதலமைச்சர் இருக்கிற சபரீசனும் நெருக்கம், அடுத்து முதலமைச்சராவுடைய கனவுல இருக்கக்கூடிய ஏற்கனவே முதலமைச்சராக இருந்த ஒருத்தருக்கும் நெருக்கம். எல்லா பக்கம் நெருக்கத்தை ஏற்படுத்திக்கிட்டு பிஜேபி, Dmk, ஏடிஎம்கே, என்று எல்லா கட்சிகளோடும் நெருக்கத்தை உருவாக்கிவிட்டு சபரீசனை கொண்டு போய் பாஜகவோட கோர்த்து விட்டு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கை உருவாக்கி சபரீசனுடைய தலையை காப்பாற்றியதுல அந்த நிறுவனத்தினுடைய உரிமையாளருக்கு மிகப்பெரிய பங்கு இருக்குன்னு சொல்லி நம்ம ஏற்கனவே ஒரு காணொலி சொல்லியிருந்தோம். அவர் தான் பாசியம் அபினேஷ். இந்த பாசியம் கன்ஸ்ட்ரக்ஷன் சென்னையில எங்க திரும்பினாலும் பூந்தமல்லி போனா அங்க பிரைம் லொகேஷன்ல பாசியம் கன்ஸ்ட்ரக்ஷனுடைய அப்பார்ட்மெண்ட், கோயம்பேடு மெட்ரோக்கு பக்கத்திலே பாசியம் கன்ஸ்ட்ரக்ஷனுடைய மிகப்பெரிய பிரைம் லொகேஷன்ல ஒரு அப்பார்ட்மெண்ட், அசோக் நகர்ல மிகப்பெரிய பிரைம் லொகேஷன்ல ஒரு அப்பார்ட்மெண்ட், அண்ணா நகர்ல மிகப்பெரிய ஒரு அப்பார்ட்மெண்ட். அதே போல சென்னையினுடைய பிரைம் ஏரியாவாக தமிழ்நாட்டிலே காஸ்ட்லியான ஏரியா, எப்படி இந்தியாவிலே ஒரு காஸ்ட்லியான ஏரியாவாக நீங்க ஹரியானால சைபர் சிட்டின்னு ஒரு ஏரியா இருக்கு. இந்தியா முழுமைக்கு கூடிய பணக்காரர்கள், சிஇஓ, எம்டி எல்லாருமே அங்கே ஒரு அப்பார்ட்மெண்ட் வச்சுப்பாங்க. ஒரு அப்பார்ட்மெண்ட் விலை வந்து கிட்டத்தட்ட 98 கோடியிலேருந்து 100 கோடி ரூபாய் ஒரு அப்பார்ட்மெண்ட், 2 BHK. அதே போல சென்னையில் மிகப்பெரிய பிரைம் லொகேஷன் அப்படின்னா அடையாறு. அந்த அடையாறுல இருந்தால் கலாநிதி மாறன்லேருந்து எல்லாரும் அங்கே தான் இருக்காங்க. அந்த அடையாறுல போயஸ் கார்டன் ஈக்குவலாக அடையார் கேட் கிரவுன் பிளாசா என்று அழைக்கப்பட்ட மிகப்பெரிய ஒரு ஸ்டார் ஹோட்டல். அதை யார் வாங்கியிருக்கான்னு பார்த்தா 2023 பாசியம் வாங்கியிருக்காங்க. ஐடிசி ஹோட்டல் சென்னையில் பிரைம் லொகேஷனில் இருக்கு, மிகப்பெரிய அளவில் இருக்கக்கூடிய அந்த ஐடிசிக்கு ஆப்போசிட் இருக்கக்கூடிய இடத்த வாங்கி இப்போ அங்கே கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சமீபத்தில் கூட கடந்த ஆண்டு வெள்ளத்தில் வந்து வேளச்சேரி பக்கத்தில் ஒரு அப்பார்ட்மெண்ட் கட்டிட்டு இருந்தாங்க. அதில் ஒருத்தர் கீழே விழுந்து சரிவு ஏற்பட்டு 2-3 பேர் இறந்து போயிட்டாங்க. அவங்கள வந்து போராடி மீட்டாங்க. அந்த இடம் யாருன்னு கேட்டீங்கன்னா இதே பாசியம் கன்ஸ்ட்ரக்ஷன். இப்படி பாசியம் கன்ஸ்ட்ரக்ஷன் சென்னையில் மட்டும் 20க்கும் மேற்பட்ட அப்பார்ட்மெண்ட் கட்டியிருக்காங்க. இவங்க பெரிய கோடீஸ்வரராக இருப்பாங்களோ, பெரிய மைசூர் மகாராஜாவுடைய வாரிசாக இருப்பாங்கன்னு பார்த்தா இல்லை, சாதாரண பின்னணி கொண்டவங்க. ஆனால் இந்த ஆட்சி வந்த பிறகு கடுமையான வளர்ச்சி இருக்காங்க. அப்ப இந்த பணம் யாருடைய பணம்? இது சபரீசன் சம்பந்தப்பட்ட பணமா இருக்குமா அப்படிங்கிற கேள்வி இப்போது எழுந்திருக்கிறது. மாப்பிள சாருடைய பணம் மட்டும் கிடையாது. 2017க்கு பிறகுதான் நிறுவனம் வந்து விஸ்வரூபம் எடுக்குது. அந்த 2017 காலகட்டத்தில் தான் தமிழ்நாட்டினுடைய நிதி அமைச்சராக, தமிழ்நாட்டுடைய வீட்டு வசதித்துறை அமைச்சராக முன்னாள் முதலமைச்சர் இருக்காரு. அவர் வந்து அந்த காலகட்டத்தில் அவர் அம்மா இருக்கிற வரைக்கும் பெருசாக சம்பாதிக்க முடியல. அம்மாவுக்கு பெரிய ராயல் விசுவாசியாக இருந்து இது பண்ணி அப்புறம் ஹெலிகாப்டர் கும்பிட்டு கார் டயரை கும்பிட்டு அவங்க வந்து காலத்தை நகர்த்திட்டாங்க. அந்த அம்மாட்ட சம்பாதிக்கல பெருசா. சரி சம்பாதிக்கலாம், ஏதாவது அம்மா பார்த்து செய்வாங்க அப்படின்னு வாழ்ந்துருக்காங்க. ஆனால் அம்மா போனதுக்கப்புறம் சரி இப்போ சம்பாதிச்சதான் உண்டுன்னு சொல்லி சம்பாதிக்க ஆரம்பித்த காலகட்டம். சம்பாதிச்ச பணத்தை என்ன பண்றது? எத்தனை டீ கடையாக போட முடியும் தமிழ்நாடு முழுக்க? தமிழ்நாடு முழுக்க போலி வடையை விற்க முடியும். அவருக்கு தெரிஞ்ச தொழில் அதுதான். அவருக்கு என்ன பண்றது? அந்த நேரத்தில் ஒருத்தர் என்ட்ரி ஆகுறாரு. ஒரு குடும்பமா என்ட்ரி ஆகுது. அப்பா 2 பசங்க. ஒருத்தர் அப்பா பேர் வந்து யுவராஜ் பாசியம், பையன் பேர் ஒருத்தர் பேர் ராதாகிருஷ்ணன், ஒருத்தர் பேர் அபினேஷ். இந்த 3 பேரும் கடலூரை பூர்வீகமாக கொண்டவங்க. ஓபிஎஸ் மெதுவாக அறிமுகமாகறாங்க. இவங்களுடைய ஸ்டைல் என்ன அப்படின்னு, அப்ரோச் எப்படி இருக்கும் அப்படின்னா, அவங்களுக்கு எல்லா மனிதர்களுக்கும் ஏதாவது ஒரு பொருள் மீது விருப்பம் இருக்கும். ஒரு ரோலக்ஸ் வாட்ச் வாங்கணும், ஒரு காஸ்ட்லியான சென்ட் வாங்கணும், இல்லை வந்து நல்ல காஸ்ட்லியான ஒயின் சாப்பிட்ற பழக்கம் சில பேருக்கு இருக்கும். ஒரு பெரிய மனிதர்களுக்கு வந்து இப்படி ஒரு பழக்கம் இருக்கும் இல்லையா? இருக்கிறதுலே காஸ்ட்லியான ஒயின், 100 ஆண்டு கால ஒயின்னு ஒன்று ஒயின் இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு 10 லட்ச ரூபா மதிப்புள்ள இல்லை 50 லட்சம் மதிப்புள்ள ஒரு ஒயின் சார், அந்த மாதிரி ஒரு காஸ்ட்லியான ஒயின், 120 வருஷம் பாரம்பரியமான ஒயின் அப்படின்னு கொண்டு கொடுக்குறது. 120 வருஷம் பாரம்பரியம் எதுக்கு சார்? சும்மா உங்களுடைய பர்த்டேக்காக கிஃப்ட்டுக்கு வந்தேன் சார். பர்த்டே என்னைக்கு தெரிஞ்சு வச்சுக்கிறது, ஒன்று பிறந்த நாளுக்கு முன்னாடி இல்லை பிறந்த நாளுக்கு பின்னாடி போகிறது, போய் காஸ்ட்லியான ஒயின் கொடுக்குறது. இல்லைன்னா ஒரு 30 லட்ச ரூபாய்க்கு ஒரு வாட்சை கொடுக்குறது. இல்லை அவங்க வீட்டுடைய மனைவியுடைய திருமண நாளை தெரிஞ்சுக்குது, அவர் கணவனுக்கு மனைவி திருமணம் தெரிஞ்சுக்கிட்டு மேடத்தில் கொண்டு போய் அவங்க வீட்டில் கொண்டு போய் ஒரு காஸ்ட்லியான பேக், இப்போ கூட சமீபத்தில் பார்ட்டியில் 35 ரூபா பேக் கொடுத்தேன்னு சொன்னாங்களே, அவங்க என்னைக்கு கொடுத்தாங்க? அவங்க வாங்கி தான் பழக்கம். ஆனால் 35 ரூபா பேக் வந்து ஒரு நடிகை கொடுத்தாங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. அவங்க கொடுத்து கொடுத்து எனக்கு தெரிஞ்சு அந்த டீமுக்கு கொடுத்து பழக்கமே கிடையாது, பறிச்சு தான் பழக்கம், வாங்கி தான் பழக்கம் திராவிட கும்பலுக்கு. ஆனால் இந்த குரூப் அப்படி கிடையாது. நம்ம பாசிட்டிவ் குரூப்பை பொறுத்தவரை பாஷாக இருப்பாங்க. அப்படி கொண்டு போய் ஒரு வாட்சு, வேலெட்டு, பேகு, ஒயினு இந்த மாதிரி காஸ்ட்லியான பொருட்களை கொடுத்துட்டு எதுவுமே சொல்கிறதுல வந்துடுது. சார் சும்மா உங்களை பார்த்துட்டு போகலாம் வந்தேன் சார், நாங்கள் அந்த மாதிரி ரியல் எஸ்டேட் பண்ணிக்கிட்டு இருக்கோம், அப்பார்ட்மெண்ட்ஸ் கட்டிக்கிட்டு இருக்கோம், ப்ராஜெக்ட் போயிட்டு இருக்கு சார் அப்படின்னு ஒரு நட்பை ஏற்படுத்தி வந்தேன் சார் சொல்லிட்டு போயிடுறது. அடுத்து ஒரு அப்ரோச்சை போடுறது, ஒரு டீல போடுறது. இந்த மாதிரி சார், இந்த மாதிரி ஒரு 1000 கோடி ரூபாய் ப்ராஜெக்ட் வருது, நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா 6 மந்த்ஸில் நம்ம வந்து ரொட்டேஷன் பண்ணிவிட்டு உங்களுக்கு நாங்கள் வந்து கொடுத்துருவோம், நீங்கள் எப்போ கேட்கலாம் கொடுத்துடலாம், எலெக்ஷன் டேட்டில் கேட்டால் கொடுத்துடலாம், எப்போ கேட்டாலும் கொடுத்துடலாம்னு இந்த மாதிரி அரசியல்வாதிகளுக்கு இப்போ பணத்தை கொள்ளையடிச்சிட்டாங்க. எங்கே போய் இன்வெஸ்ட் பண்ண முடியும்? பணம் எடுத்தால் வெளிப்படையாக தெரிஞ்சு போயிடும். ஏதாவது பெரிய ஒரு மால் வாங்கினா இல்லை அவங்க பேரில் என்ன கட்டினாலும் தெரிஞ்சு போயிடும். அப்போ இந்த மாதிரி வளர்ந்து வருகிற நிறுவனத்திட்ட பணத்தை போடும்போது அந்த நிறுவனமும் வளரும், பணமும் சேஃப்டியாக இருக்கும். பணம் எப்போ கேட்டாலும் வரப்போது, மேக்சிமம் தேர்தல் நேரம் தான் பணம் தேவைப்படும், அதெல்லாம் வாங்கிக்கலாம், இல்லை இங்கே கொடுத்துட்டு வெளியே எங்கேயாவது வாங்கிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பினாமிகள் உருவாக்கப்படுறாங்க. அப்படி இவர் அந்த முன்னாள் முதலமைச்சரை, அந்த ஜல்லிக்கட்டு நாயகனை போயிட்டு அணுகியிருக்காரு. அவரும் நல்ல மனுஷன், கொஞ்சம் வெகுளி வேற பாவம். அவர் என்ன பண்ணிருக்காரு, ஒரு 1000 ரூபா கொடுத்துருக்காப்புல. 1000 ரூபானா நீங்கள் புரிஞ்சுக்கலாம். 1000 ரூபாய அவர் 1000 ரூபானா காசியம் கன்ஸ்ட்ரக்ஷன் ஐடிசி ஆப்போசிட்ல அடையார் பார்க்கு கோயம்பேட்டில் இடம் வாங்கினா 1000 ரூபாய் வாங்க முடியும். சின்ன 1000 ரூபா கிடையாது, பெரிய 1000 ரூபா. 1000 C 1000 C உள்ள இறங்கியிருக்கு. உள்ள இறங்கிறது, நாட்கள் ஓடுது, அப்படியே போயிட்டு இருக்கு. திருப்பி இன்றைக்கு எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய, நாளைய முதல்வராக இருக்கக்கூடிய அவர் கூடயும் நெருக்கமாகறாங்க. அவருடைய சார்ந்த பணமும் அவங்க கிட்ட இன்வெஸ்ட் செய்யப்பட்டிருக்கு. திருப்பி ஆட்சி மாற்றம் ஏற்படுது. ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட பிறகு இவங்ககிட்ட போயிட்டு திருப்பி கேட்க முடியாது இல்லையா? அப்போ இந்த ஆட்சியில் யார் இருக்காங்க, இப்போ யார் சம்பாதிக்க ஆரம்பிக்கிறாங்கன்னு சொல்லி நோட் பண்றாப்ல. அதாவது தமிழ்நாட்டில் கிராவல் மண்ணள்ளி ஒருத்தன் சம்பாதிச்சா கூட இவங்க லிஸ்ட் வந்துடும். சார் கிராவல் மண்ணள்ளி ஒரு 10 கோடி ரூபா சம்பாதிக்கிறான் சார் அப்படின்னா பிட்ட போடுறா, அவன் பிறந்த நாள் எப்போ வருதுன்னு பாரு, அவன் கல்யாண நாள் எப்போ வருதுன்னு பாரு அப்படின்னு பார்த்துட்டு டக்குன்னு ஒரு கிஃப்ட்டை கொடுக்குறது, ஒரு அப்ரோச்சை போடுறது. அப்படி இன்றைக்கு மாப்பிள்ளை சாருக்கு அவருக்கு வந்து ஏற்கனவே வாட்ச் பிரியர். ஏன்னா பல பேர் சொல்லியிருந்தாங்க 12 கோடி வாட்சி, 15 கோடி வாட்சின்னு. இந்த வாட்ச் தான் சொந்தமாக வாங்கியிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க. அதுதான் இப்போதான் இதான் மெயின் மேட்டர் இருக்கு. இந்த மாதிரி யாருக்கு என்ன பிடிக்கும்னு தெரிந்து கொண்ட இந்த டீம் வந்து களத்தில் இறங்குது. இறங்கி மாப்பிள்ளைக்கு ஒரு வேல்யூபிளான கிஃப்டை கொடுக்குது. மாப்பிள்ளை கூட இணக்கமாகுது. சே, எவ்வளவு நல்லவங்களா இருக்காங்க, நமக்கு போய் ஒரு 12 10 கோடி 12 கோடி ஒரு கிஃப்டாக கொடுத்துருக்காங்களே அப்படின்னு மாப்பிள்ளை மனசு இறங்குறாப்புல. அப்போ மெது மெதுவாக அப்ரோச் பண்ணுறாங்க. 2023க்கு பிறகு இந்த 2 ஆண்டுகளில் சென்னை முழுக்க சிஎம்டிஏ அப்ரூவலோடு மெயின் ஏரியாவில் இவங்களுக்கு இவ்வளவு பிளாட்ஸ்கள் கட்டக்கூடிய அளவுக்கு அதிகாரம் கிடைத்தது எப்படி? அப்ரூவல் கிடைத்தது எப்படி? இன்வெஸ்ட்மெண்ட் எங்கிருந்து வந்தது? எங்கிருந்து வந்துச்சு? எங்கிருந்து வந்திருக்கணும்? அதெல்லாம் தாண்டி சென்னையில் பிரார்த்தனா தேட்டர் திருவான்மியூர் இருக்கு. அந்த பிரார்த்தனா தேட்டர் தமிழ்நாட்டிலேயே மிகப்பெரிய ஓப்பன் தேட்டர். அந்த தேட்டரை யார் வாங்கியிருக்கான்னு பார்த்தா இந்த பாசியம். சிவாஜி படத்தில் கூட வரும் இல்லையா, அது மாயாஜால் நினைக்கிறேன். அந்த மாதிரி ஓப்பன் தேட்டர், அந்த தேட்டர் பிரார்த்தனா தேட்டரை இந்த டீம் தான் வாங்கியிருக்கு. இப்படி சென்னையினுடைய மிக முக்கியமான இடங்கள் எல்லாத்தையும் வளைத்து போட்டு ஒரு மோனோபொலியாக டிடிசிபி அப்ரூவலுக்கு போறாங்களா, முதல் உரிமை முன்னுரிமை யாருக்கு வழங்கப்படும் அப்படின்னா நம்ம பாசியத்துக்கு. பாசியத்தை தாண்டி தான் அடுத்து 40 பேர் லிஸ்ட்ல இருப்பாங்க. ஆனா பாசியம் போய் ஃபைல் வச்சாருன்னா ஃபைல் முன்னாடி வரும். அந்த அளவுக்கு பாசியத்துக்கான முக்கியத்துவம் வந்து இன்னைக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இன்னைக்கு அவங்களுடைய எல்லை விரிவாச்சு கிட்டத்தட்ட 10,000 கோடிகளுக்கு மேல மிகப்பெரிய ஒரு நிறுவனமாக வளர்ந்திருக்கிறது. அந்த மொத்த நிறுவனத்துக்குமான இன்றைய இன்வெஸ்டர் யாருன்னு பார்த்தா, தேடி பார்த்தா பின்னாடி மாப்பிள சாருடைய பங்களிப்பு பெரிய அளவில் இருக்கிறது. மாப்பிள சார் மட்டும் கிடையாது, இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய அளவில் பாசியம் கன்ஸ்ட்ரக்ஷன் நெருக்கம்னு சொல்றாங்க. சார் அடுத்து நீங்க தான் முதலமைச்சராக போறீங்க, நம்ம ஆட்சி தான் வரப்போகுது, நம்ம வந்தப்பறம் நம்ம எல்லாம் பார்த்துக்கலாம், நீங்க கவலையே படாதீங்க, என்ன வேணாலும் பண்ணுங்க, நாங்க இருக்கோம் உங்களுக்கு அப்படின்னு சொல்லி தேர்தலுக்கு நாங்கள் உங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் பண்றோம் அப்படின்னு அந்த பக்கம் டீல் போட்டுக்கிறது. இந்த பக்கம் டீல் போட்டுக்கிட்டு இப்போ மாப்பிள சாருடைய இன்வெஸ்ட்மெண்ட் பாசியம் கன்ஸ்ட்ரக்ஷன்ல போயிருக்கு. ஒருவேளை உதயநிதி சம்பந்தப்பட்ட ஆட்களுக்கு ரெய்டு வந்தது போல மாப்பிள சம்பந்தப்பட்ட இடத்துக்கு ரெய்டு வந்தா எங்க வரும்? நேரா பாசியம் கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு வரும். பாசியம் கன்ஸ்ட்ரக்ஷன்ல அவங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் இருக்கு அப்படிங்கிறத 100 விழுக்காடு பல பேர் வந்து ஆதாரப்பூர்வமாக எழுதி கொண்டிருக்காங்க, சொல்லி கொண்டிருக்காங்க. அப்போ தன்னை காப்பாற்றுவதற்காக எவ்வளவு பெரிய வேலையை பார்த்திருக்காங்க அப்படின்னா, மாப்பிள்ளையை கொண்டு போய் நேரா எங்க கோர்த்துட்டு இருக்காங்கன்னா அமித்ஷா மகன் ஜெய்ஷா வரைக்கும் கொண்டு போய் கோர்த்திருக்காங்க. கோர்த்து ஒரு டீலிங் ஏற்படுத்தி அதானி மாப்பிள்ளை சந்திப்பு, டெல்லியோட மாப்பிள்ளை நெருக்கம் அப்படின்னு பல ஊடகங்களில் செய்தி வந்ததுடைய பின்னணியில பாசியம் அபினேஷ் 100 விழுக்காடு இருக்காரு. இந்தியாவிலே யாரும் வாங்காத Rolls Royce car. Rolls Royce காரை பொறுத்தவரை எல்லாருக்கும் கொடுத்துட மாட்டாங்க. பணம் இருக்கு, கோடிகளை வச்சிருக்காரு, கொடுக்க மாட்டாங்க. அதுக்குன்னு ஒரு கேட்டகரி வச்சிருக்கிறான். அம்பானிக்கு கூட அந்த கார் கொடுக்கப்படல, அதானி கூட கொடுக்கப்படல. ஆனா பாசியத்துடைய உரிமையாளர் கூடிய யுவராஜ் அபினேஷ் அந்த ரோல்ஸ் ராய்ஸ் ஸ்பெக்டர் அப்படிங்கிற 12 கோடி ரூபாய் மதிப்புள்ள காரை வாங்குறாரு. ஏன்னா அதெல்லாம் ஒரு பந்தாவுக்காக. ஏன்னா இந்த சரி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டாங்களே, இந்த பணத்தை போய் திருப்பி கேட்டால் கொடுத்துருவாங்களான்னா அதுதான் அங்கதான் செக் வைக்கும் பாசியம். சமீபத்தில் தமிழ்நாட்டின் முக்கியமான ஊடகத்தில் ஒரு செய்தி வெளிவந்தது. முன்னாள் முதலமைச்சர் ஒரு சில ஸ்வீட் பாக்ஸ்களை ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து கொடுத்தாரு. திருப்பி போய் கேட்டதுக்கு அவங்க காலம் தாழ்த்திட்டே போயிருக்காங்க, கொடுக்கலன்னு. இப்போ ஆட்சி மாறிடுச்சு.
பழைய முன்னாள் முதலமைச்சர் போயிட்டு ஜல்லிக்கட்டு நாயகன் போயிட்டு பணத்தை கேட்டிருக்காரு. பணத்தை கேட்கறதுக்காக பாசியத்துடைய ஆபீஸுக்கு போயிருக்காரு. இவர் கார் போய் நிற்குது, உள்ள அந்த பாசியம் உரிமையாளரோட காரும் நிற்குது. ஜல்லிக்கட்டு நாயகன் நடந்து போறாரு. போய் அங்கே இருக்கக்கூடிய அவருடைய செக்யூரிட்டியை கூப்பிட்டு, சார் மேலே இருக்காரா அப்படின்னு கேட்டிருக்காப்புல. உடனே இருக்கார் சார், 3 பேருமே அங்கே தான் சார் இருக்காங்க அப்படின்னு அவர் சொல்றாரு. அவர் கொஞ்சம் தென் மாவட்டத்துக்கார் போல இருக்கு. சாரை பார்த்தோன்னே இவர் ஜல்லிக்கட்டு நாயகனை பார்த்தோன்னே உண்மையை சொல்லிட்டாப்புல, இந்த மாதிரி உள்ள மேலே இருக்காங்கன்னு. இவர் இங்கேருந்து ஃபோனை போட்டிருக்காப்புல. உடனே தம்பி வணக்கம், இந்த மாதிரி நான் வந்திருக்கேன், கீழே இருக்கேன் அப்படின்னோடனே அப்படின்னு அடிக்க ஃபோன் எடுக்கிறாப்புல. ஃபோன் எடுக்கலை. உடனே அவங்க சொல்லுங்கன்னு இருக்காங்க. இல்லை சார் வந்து அவங்க அப்பாயின்மெண்ட் கொடுத்தா தான் பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு, எது 1000 சீக்கள் போயிருக்கு, அவங்க அப்பாயின்மெண்ட் கொடுத்தா தான் பார்க்க முடியும்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனடியாக இவர் சரி வர கிடைக்கலன்னு சொல்லி திரும்பி வந்துடுறாரு. ஒரு 5 நிமிஷம் ட்ராவல் பண்ணிருக்காரு. திருப்பி ஒரு ஃபோன் வந்திருக்கு. எங்கேருந்து? அந்த டீம்கிட்ட இருந்து. ஃபோனை போட்டு, அண்ணா வணக்கம், அண்ணா எங்கே இருக்கீங்க அப்படின்னு. இந்த மாதிரி நீங்கள் வந்துட்டு போனதா செக்யூரிட்டி சொன்னார். நானும் அப்பா எல்லாமே வந்து துபாய் வந்திருக்கோம், ஒரு 10 டேஸில் வந்துடுவோண்ணே, வந்தோடனே நம்ம செட்டில் பண்ணிடலாண்ணே அப்படின்னு சொல்லி, யார் பணம் கொடுத்தவன் தேடி போனதுக்கு மேலே இருந்துக்கிட்டே இல்லைன்னு சொல்லி அனுப்பிச்சு வச்சிருக்கு இந்த கும்பல். இதெல்லாம் தாண்டி இந்த கும்பல்கிட்ட பணம் கொடுத்தது திரும்பி வரான் தாண்டி லாஸ் கணக்கு காட்டியிருக்காங்க. லாஸ் கணக்கு காட்டி இதை போய் கம்ப்ளைண்டா பண்ண முடியும்? ஏன்னா எல்லாமே வந்து கில்மாமா வந்த பணம், எல்லாமே சுருட்டின பணம், எல்லாம் முறைகேடாக வந்த பணம், இல்லீகலாக வந்த பணம். நீங்கள் வந்து ஒரு அக்கௌண்ட்ல பணம் மாற்றிருந்தா சொல்லலாம், என்ன அக்கௌண்ட்ல பணத்தை வாங்கிட்டு ஏமாத்திட்டாருங்க, செக் வாங்கிட்டு ஏமாத்திட்டாருன்னு. மொத்தமாக கொடுக்க பல்கு பல்காக கொடுத்தது. அதாவது ரமணா பட ஸ்டைல் தாங்க. ரமணா படத்தில் கொள்ளடிக்கிறவன் 15 பேர் லிஸ்ட்டை போட்டு அதில் யார் அதிகமாக கொள்ளடிக்கிறான்னு சொல்லி அந்த ஆளை தூக்கி கொண்டு வந்து அவரை வந்து சுட்டோ இல்லை கொன்னோ வந்து தூக்கி போடும் ரமணா டீமு, ஏசிஎஃப் டீமு. ஆனால் இந்த பாசியம் டீம் அப்படி கிடையாது. அந்த பணம் இருக்கிற 15 பேரை செலக்ட் பண்ணி அதில் யார் அதிகமாக பணம்னா கொள்ளையடிச்சு வச்சிருக்காங்களோ, எவன் முறையாக கொள்ளை வச்சிருக்கானோ, எவன் ஊழல் பண்ணி வச்சிருக்கானோ அவனை டார்கெட் பண்ணுறது. ஆஹா, இவன் கன்ஸ்ட்ரக்ஷனில் போட்டிருக்காயா, இவன் வீட்டு வசதியில் போட்டிருக்காயா, இவன் டாஸ்மாக்கில் போட்டிருக்காயான்னு வண்டி எடுத்துட்டு கிளம்பிடுது. ரோல்ஸ் ராய்ஸ் எடுத்துட்டு போயிட்டு போகும்போதே வாட்சோட ஒயினோட பேக்கோட போகிறது. போய் அப்ரோச் பண்ணி லட்டை கொடுத்து அல்வாவை கொடுத்து என்னத்தையாவது கொடுத்து கரெக்ட் பண்ணி 2-3 மீட்டிங்கில் சோழியை முடிச்சு இவங்க போனாலே அப்படி இருக்கும். ஆனால் ஆள் அந்த மாதிரி இருப்பாங்க, 6 அடியில் இருப்பாங்க, ஆஜானு பாகவா நல்ல இதாக இருப்பாங்க, கடவுள் கஜ மாதிரி இருப்பாங்க, பார்த்தாலே மிரண்டுருவாங்க. பண்ணுவாங்கப்பா இவங்க பண்ணுவாங்க. பண்ணால் ஒவ்வொரு அப்பார்ட்மெண்ட்டும் அப்படி இருக்கும். எல்லாமே வந்து நீங்கள் வந்து நம்ம வாழ்கிற வாழ்க்கையிலேருந்து 100 மடங்கு வேற மாதிரியான ஒரு உலகத்தில் இவங்க அப்பார்ட்மெண்ட்டை கட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட அந்த ஃபோட்டோஸில் இதெல்லாத்தையும் கேலரியில் எடுத்து காட்டினோடனே மிரண்டு இப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி அவங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்க. அப்படி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணப்பட்டவங்க இன்னைக்கு ஒருத்தர் ஏமாற்றப்பட்டிருக்காரு, இன்னொருத்தர் ஏமாத்திருக்காங்க. அந்த வகையில் நம்ம பாராட்டணும். ஏன்னா அமலாக்கத்துறை வந்து மீட்க முடியாத பணத்தை, வருமான வரித்துறை வந்து மீட்க முடியாத பணத்தை, இந்த சிசிபி, கமிஷனரு, லஞ்ச ஒழிப்புத்துறை, விஜிலன்ஸ் இதெல்லாம் சேர்ந்து கூட மீட்க முடியாத பணத்தை லஞ்சம் வாங்குகிற, ஊழல் செய்கிற, கொள்ளையடிக்கிற அரசியல்வாதியிடமிருந்து பாசியம் கன்ஸ்ட்ரக்ஷன் போட்டு தள்ளுறதை பொறுத்தவரை பாசியம் கன்ஸ்ட்ரக்ஷன் நம்ம பாராட்டியானோம். Love you bro. எப்பவுமே நமக்கு வந்து ஒரு சுவாரஸ்யங்கள், கவர்ச்சி, கிளுகிழு.
செய்திகள் நம்ம ஆளுக்கு கேட்பாங்க. அதனால நடிகைக்கு பணம் கொடுத்தாங்க, பார்ட்டி பண்ணாங்க, சொகுசா வாழ்ந்தாங்க, எல்லா நடிகருடையும் செல்ஃபி எடுத்தாங்க, அப்படிலாம் அந்த பணத்தை அழிச்சாங்க, கொள்ளையடிச்ச பணம் பூரா அப்படி போயிருச்சுன்னு சொன்னா அது சுவாரஸ்யமா மாறுது, அது செய்தியா மாறுது, அது சோசியல் மீடியாக்கள் பரவ பேசப்படுது. ஆனா உண்மையிலேயே நாம் அடித்து கொண்டிருப்பதெல்லாம் 1% கூட கிடையாது. 99% ஆஃப் the தமிழ்நாட்டில் கடந்த 4 ஆண்டுகளாக கொள்ளையடிக்கப்பட்ட, ஊழல் செய்த, முறைகேடாக சம்பாதித்த, டெண்டர் மூலமாக சம்பாதித்த பணம் அத்தனையும் எங்கேயும் போல தமிழ்நாட்டுக்குள்ள தான் இருக்கு. தமிழ்நாட்டுக்குள்ள தான் இந்த பாசியம் கன்ஸ்ட்ரக்ஷன் போல, அப்புறம் திரைப்பட தயாரிப்புகளில், பல்வேறு காத்தாடி விண்ட்மில் நிறுவனங்களில் இப்படி இன்வெஸ்ட் செய்யப்பட்டு வேற வடிவமா அது என்னது பிளாக்கு ஒயிட்டாக மாறி அங்கங்க நிற்குது. அப்படி இந்த பினாக்கல், தி பீக்கு, க்ரௌன் ரெசிடென்சி இப்படிலாம் பேர் இருக்கு இல்லையா, இதெல்லாம் நம்ம பணம் தான். டாஸ்மாக்ல நீ 10 10 ரூபாயா கோட்டருக்கு குடிச்சு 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 இது பண்ண பணம் தான் அங்கே வளர்ந்துருக்கு. நீ வந்து டாய்லெட்டுக்கு செலவு பண்ண பணம், அதாவது டாய்லெட் ஸ்கேமு, ரேஷன் கடை ஸ்கேமு, இப்படி பல ஸ்கேம் இருக்கு இல்லையா, இந்த ஸ்கேம்ல கொள்ளையடிச்ச பணம் தான் இப்படி மாறி இருக்கிறது. ஆனால் நம்மகிட்ட இருக்க கேள்வி அதுதான், இங்க வந்த அமலாக்கத்துறை, ஆகாஷ் பாஸ்கரன் வீட்டுக்கு வந்த அமலாக்கத்துறை, ரத்தீஸ் வீட்டு போன அமலாக்கத்துறை ஏன் இங்க போகல? எப்படி வந்துச்சு? எந்த அடிப்படையில் வந்துச்சு? அப்ப சபரீசனுக்கு எந்த பங்களிப்புமே இல்லையா? ஏன் சபரீசன் குறித்து எந்த செய்தி வரமாட்டேங்குது? இன்னொன்னு, கடந்த ஒரு வார காலமாக தமிழ்நாட்டுடைய சோசியல் மீடியா அண்ட் மீடியா ரெண்டுலையுமே சபரீசன் குறித்து ஒரு வார்த்தை கூட யாரும் பேச மாட்டாங்க. ஏன்னா என்ன பேசணுங்கிறத முடிவு பண்றதே சபரீசன் தான். பெண் டீம் தான் முழுக்க முடிவு பண்ணுது. காலையில எந்திரிச்ச உடனே 6 மணிக்கு யாரு என்ன டிபேட் நடத்தணும், யார் யாரை வச்சு பேசணும், யாரு எந்த யூடியூப் சேனல்ல பேசணும், என்ன தலைப்பு வைக்கணுங்கிறத முதற்கொண்டும் எல்லாவற்றையும் தீர்மானிப்பது பெண் டீம். அந்த பெண் டீமை ஏற்பது திமுக பெண் எடுத்த சபரீசன். அப்ப அவர் டேட்டா கொடுக்கும்போது, அவர் வந்து செய்தியை சொல்லும்போது எப்படி அவரை பத்தி பேசுவாங்க? உதயநிதி ஸ்டாலின் குறித்து பேசுகிற ஊடகங்கள் சபரீசன் குறித்து பேசுவதில்லை. ஒரே குடும்பத்துல இவருடைய பங்களிப்பு மிக முக்கியமா இருக்கிறது. இன்னொன்று, இவர் தான் நிழல் உலக முதலமைச்சர்னு சொல்றாங்க. முதலமைச்சருடைய எல்லா முடிவுகளையும் எடுப்பது இவர் தான். ஏன்னா முதலமைச்சர் நம்புறாரு, அவரால் தான் நம்ம முதல்வர் ஆனோம், அவர் தான் பிரசாந்த் கிஷோரை கூட்டு வந்து நம்மளை முதலமைச்சர் ஆக்கினாரு, அதெல்லாம் மாப்பிள்ளை செஞ்சா எல்லாம் சரியா இருக்கும், மாப்பிள்ளை சரியா பண்ணுவாப்பிள்ள அப்படின்னு சொல்லி முழுமையாக நம்புவதனால மாப்பிள்ளையின் கை எல்லா பக்கமும் உயர்ந்துக்குது. எம்எல்ஏ எம்பிக்களை தீர்மானிப்பது மாப்பிள்ளை, அமைச்சர்கள் யார் வரணும் வரக்கூடாதுன்னு தீர்மானிப்பது மாப்பிள்ளை, யாரு எந்த துறையில் இருக்கணும் தீர்மானிப்பது மாப்பிள்ளை, ஒரு அமைச்சர் இன்னைக்கு இருக்கணுமா காலியாகணுமா தீர்மானிப்பது மாப்பிள்ளை. இது எல்லாவற்றையும் ஒருத்தர் தீர்மானிக்கிறார்னா அப்ப அவரிடம் ஏன் அமலாக்கத்துறை போகலை அப்படிங்கிறது தான் இந்த பாசியம் அபினேஷுடைய ரோல், பெரிய ரோல் இருக்கு. ரெண்டு பேரும் இணைந்து தமிழ்நாட்டுக்குள்ள மிகப்பெரிய ஒரு லாபிய, ஒரு என்ன சொல்றது, ஒரு ஒயிட் காலர் சீட்டிங்கை பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா விரைவில் இவர்களுடைய அத்தனை கூட்டம் மொத்தமா வெளியே வரும். இதெல்லாம் தாண்டி இந்த அமலாக்கத்துறையுடைய சோதனைக்கு பின்னாலையும் மாப்பிள்ளையோட ரோல் பெரிய ரோல் இருக்குன்றாங்க. மாப்பிள்ளைக்கும் உதயநிதிக்குமான ஒரு பனிப்போர் குடும்பத்துக்குள்ள போயிட்டு இருக்கு. எல்லா குடும்பத்திலையும் மாமா மச்சான் சண்டை இருக்கும் இல்லையா? ஆனா இந்த குடும்பத்துல மாமா மச்சான் சண்டை கொஞ்சம் அதிகமா இருக்கு. எப்படி இருக்கு அப்படின்னா, உதயநிதி இருக்கணும், ஆனா தனக்கு கட்டுப்பட்டு இருக்கணும், தனக்கு டம்மியா இருக்கணும், தான் சொல்றதை கேட்டுக்கணும். பணம் ஆட்சி அதிகாரம் எல்லாம் நான் பார்த்துக்குவேன், நீ துணை முதலமைச்சராக இருந்துக்கோ, இதெல்லாம் என்னவா இருந்துக்கோ, இல்லை முதலமைச்சராக கூட இருந்துக்கோ, இருந்து நான் சொல்றதை கேட்டு ரூல் பண்ணு. இன்னொன்று, இவரை விளையாட்டுத்துறை அமைச்சர் ஆக்கினதோ துணை முதலமைச்சர் ஆக்கினதோ சுத்தமாக சபரீசனுக்கு பிடிக்கலன்றாங்க. அவர் சாதாரண ஒரு எம்எல்ஏவா ஒரு அமைச்சராக இருந்தால் சரி, அவர் என்ன துணை முதலமைச்சர், அவர் என்ன விளையாட்டுத்துறை அமைச்சர், அவருக்கு என்ன முக்கியத்துவம்? அப்போ அது அவங்க குடும்பத்தில் உள்ள ஒரு பெண் வந்து தான் அந்த துணை முதலமைச்சர் ஆக்கணும். இருக்கும்போதே வந்து மகனை கருணாநிதி இருக்கும்போது ஸ்டாலினை செட்டில் பண்ணலை, அவர் ஸ்ட்ரகிள் ஆகிட்டார் 10 வருஷம். ஆனால் ஸ்டாலின் அவர்கள் இருக்கும்போதே மகனை வந்து செட்டில் செஞ்சுட்டு போகணும், அவரை வந்து நல்ல இடத்துல வச்சுட்டு போகணும்னு சொல்லி அவங்க விரும்புகிறாங்க. ஆனால் அது சுத்தமாக மாப்பிள்ளை சாருக்கு பிடிக்காம உதயநிதி குறித்தான எல்லா செய்திகளையும் வெளியே விட்டு ரகசியமாக கசிய விட்டு, இன்னொன்னைக்கு சமீபத்தில் திமுக ஆதரவு நிலைப்பாடு எடுத்த யூடியூபர்கள் கூட உதயநிதி சம்பந்தப்பட்ட விஷயங்களை வெளியே பேசுறாங்க, உதயநிதி குறித்து பேசுறாங்க, ஆனால் சபரீசன் குறித்து பேசுறல. அப்படின்னா இது சபரீசன் சொல்லி உதயநிதிக்கு எதிராக பேசப்படுகிற முழுமையான செய்தி. அப்போ இவர் கிட்டத்தட்ட ஏற்கனவே ஒரு காணொலியில சொன்னது போல ஆந்திராவில் என்ன நடந்துச்சோ, சந்திரபாபு நாயுடு என்ன பண்ணாரோ அதே மாதிரி இங்க பண்ணணும், இல்லையா கூடிய மட்டுக்கும் என்னென்ன பண்ணணுமோ பண்ணிட்டு லண்டன்ல இருக்கிற வீட்டில் போயிட்டு விசா ரெடியா இருக்கு, அங்க போய் செட்டில் ஆகணும் அப்படிங்கிறது அவருடைய பிளானு. அதுக்கு முன்னாடி தான் இங்கிருந்து வெளியேறதா இருந்தா மொத்தமா இதை அழிக்கணும் அப்படிங்கிறது அவருடைய திட்டம். யார் யாரோ முயற்சி பண்ணி அழிக்க முடியாத திமுகவை அம்பாசமுத்திரத்திலிருந்து ஒருத்தன் வந்து அழிக்கிறான் அப்படின்னா அதை நம்ம வரவேற்றானே ஆகணும். லவ் you மாப்பிள்ள.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.